அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான சவ்வரிசி ஹல்வா அல்லது சவ்வரிசி மஸ்கட்டுன்னு சொல்லியும் சொல்லுவோம். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்காவில் கல்யாண வீடுகள்னு சொன்னால் ரொம்பவே அதிகமாக இந்த மஸ்கட் செய்வாங்க. கல்யாண வீடுகளில் எல்லாமே ரொம்பவே ஃபேமஸான இந்த மஸ்கட்டை நாங்கள் வார ஹஜ்ஜி பெருநாளை கூட ட்ரை பண்ணி பார்க்கலும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்கி அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மஸ்கட் செய்கிறதுக்காக வேண்டி நான் நாலு கப் அளவுக்கு இந்த கப்பால் தண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். பாருங்கள், இதே கப்பால் தான் நான் எல்லா அளவுகளும் எடுக்க போகிறேன். இந்த கப்புக்கு வந்து தண்ணி இருநூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு பிடிக்கும். இதால் வந்து நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதே கப்பால் தான் நான் இப்போ சவ்வரிசி மலர்ந்து எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு சவ்வரிசி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது சின்ன சவ்வரிசி தான். நீங்கள் பெருசு வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலும், ஆனால் பெருசு குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், சவ்வரிசியும் சேர்த்தினதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்திருக்கிறேன். தண்ணியை வந்து நாங்கள் ஆரம்பத்தில் நல்லா கொதிக்க வைக்க வேணும். தண்ணி கொதிச்சு வர டைமில் நாங்கள் சவ்வரிசியை சேர்த்திக்கொள்ள வேணும். சவ்வரிசியும் சேர்த்தினதுக்கு பிறகு உப்பையும் சேர்த்து விட்டுட்டு நான் இதை மாதிரி ஒரு வூடன் ஸ்பூனால் நல்லா இதை மாதிரி அடி பிடிக்காமல் எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேன் எடுக்கிறதா இருந்தால் ரொம்பவே நல்லது. என்று சொன்னால் இது வந்து ரொம்பவே குயிக்காக அடி பிடிக்க பார்க்கும். நான்ஸ்டிக் சட்டி ஒன்று எடுத்து நாங்கள் செய்கிறேன்னு சொன்னால் அதில் வந்து அடி பிடிக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து நாங்கள் அளவாக தண்ணி சேர்த்திக்கிறதால நாங்கள் அடிக்கடியோ அல்லது இடையிலையோ தண்ணி சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வளமையாக இந்த சவ்வரிசி மஸ்கட் செய்கிறேன்னு சொன்னால் சவ்வரிசி மஸ்கட்டுக்கு இடையில இடையில கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து தான் கிண்டி எடுப்போம். ஏன்னு சொன்னால் இந்த சவ்வரிசி எல்லாமே தண்ணியை ரொம்பவே குயிக்காக உறிஞ்சி எடுக்கும். அதால் தான் நான் இதுக்கு வந்து தண்ணி அளவாக சேர்த்திக்கிறேன். அதே நேரம் அளவாக சவ்வரிசியும் சேர்த்திக்கிறதால எங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நான் அடுப்பை வந்து சவ்வரிசி சேர்த்தின உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சேன். அதுக்கு பிறகு சவ்வரிசியும் சேர்ந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகினதுக்கு பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டேன். லோ ஃப்ளேமில் வச்சு நாங்கள் இதை வந்து நல்லா கிண்டி எடுக்கிற டைமில் தான் சவ்வரிசியுமே நல்லா குக்காகி வரும், அடி பிடிக்காமே இருக்கும். பாருங்கள், எங்களோட சவ்வரிசி எல்லாமே ஒரு அரைவாசி அளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்து அதில் தோலை நீக்கிட்டு நல்லா இடிச்சு எடுத்து அதையுமே சேர்த்திக்கொள்கிறேன். வாசனை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், சவ்வரிசியுமே ஓரளவுக்கு நல்லாவே குக்காகி வந்து கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு வந்து சீனி சேர்த்திக்கொள்கிறேன். சீனியுமே நான் இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வந்து குறைவாக சீனி சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் இதை விட குறைச்சே சேர்த்திக்கொள்ளுங்க.
பாருங்கள், சீனியும் சேர்த்தினத்துக்கு பிறகு நான் இதை வந்து இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் கிண்டி எடுத்துக்கொள்கிறேன். சீனியுமே கரையிற அளவுக்கு, அதே நேரம் சவ்வரிசியும் வேகிற அளவுக்கு நாங்கள் இதை கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மஸ்கட் கிண்டுற டைமில் சவ்வரிசி எந்த அளவுக்கு வேகணும்னு சொன்னால் சவ்வரிசி வந்து நல்லாவே குக் ஆகிற அளவுக்கு நாங்கள் வந்து இதை வேக வைக்கக்கூடாது. சவ்வரிசியில் அந்த நடுப்பகுதிகளில் வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரிகிற மாதிரி தான் நாங்கள் இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் சீனியையும் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு இதை மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து கலர் சேர்த்திருக்கிறேன். இதுக்கு நான் வந்து ஃபுட் கலரில் க்ரீன் கலர் சேர்த்திருக்கிறேன். நார்மலாக நாங்கள் ஸ்ரீலங்காவிலெல்லாம் இந்த மஸ்கட் செய்கிறேன்னு சொன்னால் அதில் கலரே க்ரீன் கலர் தான், பச்சை கலர் சேர்த்து தான் செய்வோம். எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலுமே நாங்கள் இந்த மஸ்கட்டை பச்சை கலரில் தான் பார்ப்போம், வேறு கலரில் பார்க்கவே இயலாது. இந்த மஸ்கட்டை கலரே பச்சை கலர்ன்ற அளவுக்கு வந்துடுச்சு. அந்த அளவுக்கு இந்த மஸ்கட்டுக்கு இந்த கலர் தான் ரொம்பவே சூட் ஆகும். பாருங்கள், நான் கலரையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஆரம்பத்தில் நெய் சேர்த்திருக்கிறேன். நெய்யையும் சேர்த்து இதை மாதிரி நாங்கள் இதை வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். சட்டி வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் அடியில் எல்லாமே நல்லா கிளறி விட்டு இதை கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நெய்யும் சேர்த்தினதுக்கு பிறகு உங்களுக்கு விளங்கும் நல்லாவே இந்த மஸ்கட் வந்து வெந்து அதே நேரம் நல்லா கொதிச்சு வந்து கொண்டிருக்குது. எங்களோட சவ்வரிசியுமே நல்லாவே குக்காகி இருக்குது. இப்போ உங்களுக்கு சட்டியை பார்த்தாலே விளங்கும் இந்த மஸ்கட் வந்து நல்லா கொதிச்சு அதிலிருந்து பபுள்ஸ் எல்லாம் ஃபோம் ஆகி வந்து கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு நான் வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு கோர்ன் ஸ்ட்ரெச் அல்லது கோர்ன்ஃப்ளர்னு சொல்லுவோம், அதை சேர்த்து அதில் வந்து கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இதுக்கு ஊற்றி இப்போ கிண்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இதுக்கு வந்து கோர்ன் ஸ்ட்ரெச் ஏன் சேர்த்துறேன்னு சொன்னால் இந்த மஸ்கட்டுக்கு வந்து நல்லா கட்டி தன்மையை கொடுக்கும் கோர்ன் ஸ்ட்ரெச். அதால் தான் நாங்கள் நார்மலாக இந்த மஸ்கட் செய்கிற டைமில் நல்லாவே கட்டியால் வராது. சிலவங்க கிண்டுறது வந்து ஓரளவுக்கு கட்டியாக இருக்கும். ரொம்பவே அதிகமாக வந்து நாங்கள் இதை ஸ்பூனால் அள்ளி சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நாங்கள் இதை மாதிரி கோன் ஸ்ட்ரெச் சேர்த்து செய்கிறதால எங்களோட மஸ்கட் வந்து நல்லா கட்டியாக வரும். நாங்கள் நார்மலாக கோதுமை மா மஸ்கட் அதே நேரம் தொதலெல்லாம் செய்கிற டைமில் நல்லா எந்த அளவுக்கு கட்டியாக வருமோ அதை நாங்கள் எந்த அளவுக்கு அழகாக வெட்டி எடுக்கணுமோ அதே மாதிரி இதுவும் நல்லா கட்டியாக வரும். அப்போ எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக அழகாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். மேலும் பாருங்கள், நான் இதுக்கு மொத்தமாக மூணு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்திருக்கிறேன். ஆரம்பத்தில் ரெண்டு கரண்டி சேர்த்தினேன். பிறகு கோன் ஸ்ட்ரெச்சை சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி நாங்கள் திருப்பொரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு இதை நல்லா கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த டைம்லேயுமே எங்களோட அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்க வேணும். பாருங்கள், எங்களோட மஸ்கட்டுமே நல்லா கட்டியாகி வந்து கொண்டு இருக்குது. பாருங்கள், நல்லா பபுள்ஸ் எல்லாமே ஃபோம் ஆகி வந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி இதை கன்சிஸ்டன்சியுமே வர வர நல்லா திக்காகி வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், நான் அள்ளி அதை தான் காட்டுறேன்.
எந்த அளவுக்கு கட்டியாகி வந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கே விளங்கும். பார்த்தா இந்த அளவுக்கு நாங்கள் இதை வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். சட்டியையும் பாருங்கள், நான் கரண்டியை போட்டு இப்படி கிண்டுற டைம்லேயே நல்லா அழகாக சட்டிலிருந்து பிரிஞ்சு வார அளவுக்கு இது நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததுலேருந்து நாங்கள் இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு நல்லாவே இதை மாதிரி கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அப்போ தான் வந்து எங்களோட மஸ்கட்டுமே நல்லா கட்டியாகி வரும். பாருங்கள், இதை மாதிரி நான் டென் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா இதை கிண்டி எடுத்துகிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேய்க்கு மாற்றி எடுத்துக்கொள்ள போகிறேன். ட்ரேய்க்கு வந்து நாங்கள் நல்லா இதை மாதிரி எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் நாங்கள் கலட்டுற டைம்லேயும் இது ரொம்பவே ஈஸியாக அழகாக கலண்டு வரும். பாருங்கள், நான் கிண்டி எடுத்த மஸ்கட்டை இந்த ட்ரேய்க்கு மாற்றிக்கொள்கிறேன். மாற்றினதுக்கு பிறகு நான் கரண்டிக்கு வந்து கொஞ்சமாக நெய்யை தடவி விட்டுட்டு இதை மாதிரி லெவல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி தான் கரண்டிக்கு வந்து நாங்கள் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவி விட்டுட்டு இதை மாதிரி லெவல் பண்ணுற நேரம் எங்களோட கரண்டிலையுமே ஒட்டாமல் இருக்கும். லெவல் பண்ணுறதுமே ரொம்பவே நல்லா வரும். பாருங்கள், எங்களோட மஸ்கட் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் ஆற வச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக எங்களோட சவ்வரிசி மஸ்கட் வந்திருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நான் கையால் இதை வந்து இதை மாதிரி கொஞ்சம் விலக்கி காட்டுறேன். நல்லாவே கலண்டு வரக்கூடிய ஸ்டேஜில் எங்களோட மஸ்கட் இருக்குது. இப்போ நான் வந்து இதை இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கொள்கிறேன். பாருங்கள் பாருங்கள் இதை மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டுட்டு கையால் தட்டி விட்டாலே எங்களோட மஸ்கட் ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே அழகாக ட்ரேயிலிருந்து கலண்டு வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக எங்களோட மஸ்கட் வந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்குமே அழகாக இருக்குது, சாப்பிடவுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து நான் இப்போ இதை மாதிரி துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இதை வெட்டுற டைம்லேயுமே கத்திக்கு கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய்யை தடவி கொண்டால் வெட்டுறதுமே இந்த மஸ்கட்டுகள் ஒட்டாமல் கொஞ்சம் ஈஸியாக அழகாக வெட்டிப்பட்டு வரும். சவ்வரிசி வந்து ஒட்டுற தன்மை உள்ளதால் நாங்கள் வெட்டுற டைம்லேயுமே கத்தியில் வந்து கொஞ்சம் ஒட்டக்கூடிய மாதிரி தான் இருக்கும். வெட்டுறதுமே கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும் ஒட்டுறதால். அதால் நீங்கள் எண்ணெய் அல்லது நெய்யை தடவியை வெட்டி கொள்ளுங்க. பாருங்கள், இப்போ நான் வெட்டி காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எங்களோட சவ்வரிசி மஸ்கட் வந்திருக்குதுன்னு சொல்லி.
பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் இந்த மஸ்கட்டை கிண்டி எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இதை வெட்டி எடுக்கிறதுக்கும் சரி, அதே நேரம் ஒவ்வொருத்தருக்கு கொடுக்குறதுக்குமே சரி ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாங்கள் நார்மலாக வந்து இதை கரண்டியால் அள்ளி தின்னக்கூடிய மாதிரி கொஞ்சம் இதை மாதிரி கட்டியாக வெட்டி எடுக்க முடியாத மாதிரி தான் கிண்டி எடுப்போம். அதுக்கு வந்து நாங்கள் ஜஸ்ட்டு சவ்வரிசியை மட்டுமே வச்சு செய்கிறது தான் காரணம். இதுக்கு வந்து நீங்கள் இதை மாதிரி கோன் ஸ்ட்ரெச்சிங் கொஞ்சம் சேர்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் எங்கிட்ட சவ்வரிசி மஸ்கட்டை வந்து இதை மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வெட்டி எடுக்கணும். மஸ்கட்டுமே ரொம்பவே அழகாக கட்டியாகி வரும். இந்த மஸ்கட்டை வந்து இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நல்லா கட்டியாக கிண்டி எடுக்கிறதுக்கான முக்கியமான ட்ரிக் என்னன்னு சொன்னால் நாங்கள் சேர்த்துற கோன் ஸ்ட்ரெச் தான். நீங்களுமே இந்த கோன் ஸ்ட்ரெச்சை சேர்த்து உங்களோட மஸ்கட்டை வந்து இதை மாதிரி கிண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே சூப்பராக பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த மஸ்கட்டை வந்து கிண்டி கொண்டிருக்கிற நேரம், அதாவது சவ்வரிசி சேர்த்து கிண்டி கொண்டிருக்கிற நேரம் சவ்வரிசிக்கு வந்து தண்ணி போதாத மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக சுடுதண்ணியை ஊற்றி ஊற்றி கிண்டி எடுத்துக்கொள்ளுங்க. சவ்வரிசி வேகும் மட்டும். நான் இங்கே வந்து சவ்வரிசிக்கு ஊற்றின தண்ணி எனக்கு கணக்காக இருந்துச்சு. சில சில சவ்வரிசிகளை பொறுத்தும் தண்ணீர் அளவுகள் வந்து வித்தியாசப்படும். சில சவ்வரிசிக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் நீங்களும் பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.